அப்பாடா, ஒரு வழியாக நம்ம தளபதி விஜய் அண்ணா வந்து அவரோட கட்சியோட சின்னத்தை காமிச்சு இன்னைக்கு கொடியேற்றி வச்சது வந்து எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அவரோட ரசிகையாக எனக்கு வந்து ரொம்ப நாளாகவே ஒரு டவுட் இருந்துச்சு, அண்ணா அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாருன்னு ரொம்ப டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் அந்த டவுட்டு வந்து இன்னைக்கு கிளியர் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அண்ணன் உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து அரசியல் வர்றதுக்கு வந்து பயப்படுவாங்க, நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, நம்மளுக்கு சினிமாலே தான் போதுமான வருமானம் கிடைக்குதே, நம்ம எதுக்கு அதெல்லாம் போய் மாட்டணும், அதெல்லாம் பெரிய தலைவலியான வேலைன்னு நினைப்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி இதையும் நான் ஒரு கை பாத்துறேன்னு இறங்கியிருக்கீங்க பார்த்தீங்களா தைரியமா. உங்கள் தைரியத்துக்கு முன்னாடி நாங்கள்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் உங்கள் ரசிகையாக இன்னைக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இப்போ கூட கொடி ஏற்றி கொஞ்சம் நேரத்துலேயே பிரச்சனை வந்துச்சு, கொடியெல்லாம் ஏற்றக்கூடாது, அதை கட்சியோட கொடியை நீக்குங்கன்ட்டு. ஆனால் உங்களுக்கு பிரச்சனை வர்றதுன்றது வந்து சாதாரண ஒரு விஷயந்தான். பிரச்சனை வரலன்னா தான் தப்பு, பிரச்சனை வருது இல்லை, அப்போ நீங்கள் கரெக்டான ரோட்டில் தான் போயிட்டுருக்கீங்க. உங்களோட ரசிகர் ரசிகைகளோட சப்போர்ட் எப்பவுமே உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும். சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, அந்த மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம், நீங்கள் அடுத்தடுத்து என்ன செய்வீங்க, உங்களோட பேச்சு என்னவா இருக்கும், எங்கே மீட்டிங்கை வைப்பீங்கன்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ I'm waiting Anna.